ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, யார் உன்னிடம் பேச வேண்டும் என்று உன் ஆழ்மனம் நினைத்து கொண்டே இருக்கிறதோ அவரே உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா நாளை ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு இந்த எண்ணை ஒரு நிமிடம் பார்த்து கொண்டே இரு. யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவருடைய பெயரை சொல்லிக்கொண்டே இந்த எண்ணை பார். நீ பேச நினைக்கும் உறவு எந்த மூலையில் இருந்தாலும் நாளை உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். அதை கேட்டு நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய். சாயப்பா, நீங்கள் சொன்னது நடந்து விட்டதென்று நீயே எனக்கு நன்றி சொல்வாய். நம்பிக்கையோடு எது நடக்கும் என்று உன் ஆழ்மனம் நினைக்கிறதோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. வாழ்க்கை என்பது சில நேரங்களில் சோதனையாக இருக்கலாம். அப்படி இருக்கிறதே என்று மனம் துவண்டு போகாதே. என்னுடைய துவாரமாகி அடைந்த உன்னை ஒரு நாளும் நிர்கதியாய் விடமாட்டேன். உன் உயிரான உறவை உன்னை அழைத்து பேச வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உனக்கு எது கிடைக்க வேண்டுமோ அதை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து உன் மனதை குளிர வைக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது நீ அனுபவிக்கும் இன்னல்கள் எதுவும் நிரந்தரமில்லை. எதுவாக இருந்தாலும் நல்லதாக நடக்கும் என்ற எண்ணத்தோடு நீ இரு. உன்னுடைய எண்ண அலைகள் இந்த பிரபஞ்ச சக்தியால் ஈர்க்கப்பட்டு உன் உயிரான உறவு நாளை உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். அதை கேட்டு உன் மனம் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கும். சாயப்பா, உங்களுக்கு நன்றி என்று நீயே எனக்கு நன்றி சொல்வாய். நம்பிக்கையோடு இரு. என்னை நம்பிய உன்னை ஒரு நாளும் நிர்கதியாய் விடமாட்டேன். உனக்கானதை ஒரு நேரத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறேன். உன் மீது கோபமாக இருக்கும் உறவு யாராக இருந்தாலும் நாளை உன்னிடம் பேசுவார். ஒரு சந்தோஷமான நல்ல செய்தியை சொல்லுவார். அதை கேட்டு உன் வாழ்க்கை மீண்டும் சந்தோஷமாக மாறும். இதை உன் சாயப்பா உறுதியான வாக்காக சொல்லிக்கொள்கிறேன். ஓம் சாய்ராம். வாழ்க வளம்.